ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். ஏழாவது பாகம் சிதாகாச கீதை, கோயில்பட்டியிலிருந்து அன்புடன் உங்கள் ஜெகதீசன். மார்ச் மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் வருடம். இன்றைய கிழமை செவ்வாய். இப்பொழுது குரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதில் எனக்கு மகிழ்வாக இருக்கிறது. 74 என்பது நாலாவது எண் ராகுவை குறிக்கும், யோக போககாரகன். 7 ஞான மோட்சத்தை குறிக்கிற கேது என்று எடுத்துக்கொள்ளலாம். 74இல் இப்பொழுது ஆரம்பிக்கிறேன். செவ்வாயும் குருவும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் என்று ஜோதிடத்தில் சொல்லுவார்கள். அவ்வாறு ஆனந்தமாக இதை உங்கள் முன் வாசிப்பதில் மகிழ்வடைகிறேன். பரமாத்ம பிரேமத்தை பெறுவதே உன்னதமான பேறு. சாதாரண மக்கள் வெறும் நிழலை பின்பற்றும் பைத்தியங்களாவர். மிகச் சிலருக்கு மட்டுமே ஆத்ம சைதன்யம் என்னும் இறைவனின் மீது பைத்தியம். உலகம் புலன்களை நோக்கியே ஓடுகிறது. அவ் இன்பத்திற்காக உலகம் விழித்திருக்கின்ற போது யோகியோ அதனை உதறிவிட்டு உறங்குகிறான். சுமார் 2 லட்சம் பேர்களுக்கு நடுவேதான் ஓர் உண்மையான பைத்தியத்தை காண முடியும். ஏனையோர் ஒரு நாளிகைக்கு உள்ளாக 16 விஷயங்களில் பைத்தியம் பிடித்து அலைகின்றனர். அது வேண்டும், இது வேண்டும், அது வேண்டாம், இது வேண்டாம், இப்படி செல்கிறது அவர்கள் போக்கு. பேராசை, மனோதிடமின்மை, உயர்ந்தவன் என்னும் மமதை, இவை அனைத்தும் பைத்தியத்தின் வெவ்வேறு நிலைகளே. சூக்கும தத்துவத்தை உணராதவனுக்கு வெளி உலக விவகாரங்களில் பைத்தியம். பைத்தியம் பலவிதம். வீடு, அணிகலன், பொன், பெண், சொத்து போன்றவைகளில் பலருக்கு பைத்தியம். நித்தியா நித்திய தத்துவத்தை புத்தியால் பகுத்தறிந்து, நித்திய அனித்திய தத்துவத்தை புத்தியால் பகுத்தறிந்து யோக சாதனை மூலம் நிலையான ஆத்மாவை இறைவனை உணர்ந்து அனுபூதி நிலைக்கு உயர்வதே பைத்தியத்தின் மறுபக்கம் எனலாம். ஜீவன் முக்தி எனும் நித்தியானந்த பிரேமமே உன்னதமான பைத்தியமாகும். 75. அச்சரம் தானாயிருக்கின்ற பிரம்மம், சித்தவேதம் பக்கம் 101 வரி 26 என்று பழைய நூலில் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
75. அவதூதனே சிறந்தவன். அவனே மனிதருள் மகான். அவனே யோகிகளில் உத்தமன். பிறப்பு இறப்பை வென்றவனே அவதூதன். அவனுக்கு உடலை பற்றிய அக்கறை இல்லை. அவன் குணங்களுக்கும் அப்பாற்பட்டவன். திவ்யமான பேரொளியில் எப்பொழுதும் திளைப்பவன். அவனுக்கு நான் என்னும் மமதை இல்லை. அவன் ஹடயோகி அல்ல. ராஜயோகிகளின் நடுவில் அவன் பேரரசன். அவன் ஒரு கிராமத்திற்கு சென்றால் அங்குள்ள அனைவரையும் பார்த்து இன்புறுகிறான். சமரச சன்மார்க்க தத்துவத்தில் ஊறி தன்னை மறக்கிறான். ஓர் அவதூதன் எல்லா திசைகளிலும் எல்லா சராசரங்களிலும் ஒரே ஆத்ம சைதன்யத்தையே காண்கிறான். அவனை பொறுத்தவரை துவைத மனோநிலை இல்லை. அவனுக்கு பசி இல்லை. கிடைத்தால் எவ்வளவு வேண்டுமானாலும் உண்பான். ஆனால் வேண்டும் என்று கேட்பதே இல்லை. நஞ்சு கொடுப்பவனும் பால் கொடுப்பவனும் அவனுடைய பார்வையில் சமமானவர்களே. அடிப்பவனும் அன்பு செலுத்துபவனும் அவனை பொறுத்தவரை சமநிலையில் உள்ளவர்களே. இகழ்ந்தாலும் புகழ்ந்தாலும் அவனுக்கு ஒன்றுதான். அவதூதனுக்கு இவ்வுலகமே தாயும் தந்தையும் உறவினரும் எல்லாம். தானே உலகம், உலகமே தான் எனும் அத்வைத சித்தாந்தத்தில் அவன் மூழ்கி திளைக்கிறான். 76. இவ்வுலகில் எப்பற்றும் இல்லாமல் வாழ்பவன் அவதூதன். அவதூதனை விட உயர்ந்த ஒரு பதவி இல்லை. சிதம்பரம், நிஜம்பரம், சுயராஜ்யானந்தம், ஜீவன் முக்தி நிலை, பிரம்மானந்தம், நிஜானந்தம், யோகானந்தம், சச்சிதானந்தம் போன்றவையே அவதூத சித்துக்கள் எனப்படுபவை. அவதூத யோகி பச்சிளங்குழந்தை போன்றவன். பச்சிளம் குழந்தை மலம் போவதையோ சிறுநீர் கழிப்பதையோ உணர்வதில்லை. அக்குழந்தைக்கு மலத்துக்கும் சிறுநீருக்கும் உள்ள வேற்றுமை கூட தெரிவதில்லை. சுருங்கக் கூறின் அதற்கு சரீர உணர்வே இல்லை. அந்நிலையில் இருப்பவனே அவதூதன். பச்சிளங்குழந்தைக்கு வைரக்கல்லிற்கும் மண்ணிற்கும் உள்ள வேற்றுமை தெரிவதில்லை. அதன் கையில் ஒரு இரத்தினக்கல் கிடைத்தால் அதனை அது வீசி எறிகிறது. அவதூதனும் ஒன்றை நேசித்து மற்றொன்றை வெறுப்பதில்லை. சமபாவனை காரணமாக அவதூதன் அனைத்தையும் தன்னில் காண்கிறான். 77. அவதூதன் பார்வையை இழந்தவன் போன்றவன். காது கேளாதவனை போன்றவன். கண்கள் இருந்தும் பார்வை இழந்த, காதுகள் இருந்தும் கேட்கும் திறனற்றவர்களை போன்றவன். பொறி புலன்கள் இருந்தாலும் அவை அவனை பாதிப்பதில்லை.
அவதூதனின் கவனம் தேங்காயின் மேலுள்ள சிரட்டையின் மீது அல்ல, உள்ளே உள்ள பருப்பின் மீதே. நீரில் மிதக்கும் தோணி போன்றவன் அவன். நெற்று தேங்காயை குலுக்கினால் சிரட்டையிலிருந்து வேறுபட்ட பருப்பு கடகட என்னும் ஒலியை எழுப்புகிறது. அவதூத நிலையும் அதுவே. அவதூதன் அச்சம் என்பதையே அறியாதவன். அவன் இதயத்தில் எப்பொழுதும் பிரேமரசம் ததும்புகிறது. புனிதமான சமரச சித்தாந்தத்தில் வாழும் துணிவுடையவனே அவதூதன். சமரச சித்தாந்தத்தில் வாழும் துணிவுடையவனே அவதூதன். புலியும் பாம்பும் கூட அவனை போன்ற குணமுடைய ஒரு மனிதனை கண்டால் தங்களின் கொடூரத்தன்மையை மறைத்து சாதுவாகின்றன. 78. இருளிலிருந்து திடீரென வெளிச்சத்திற்கு வந்தால் எங்கிருந்து வந்து எங்கு நிற்கிறோம் என்பது தெரியாமல் நாம் சிறிது நேரம் திகைப்பதுண்டு. ஒருவன் தூங்கும் பொழுது திடீரென திடுக்கிட்டு விழித்தெழுந்தால் திகைப்பின் காரணமாக சிறிது நேரம் அவனுக்கு ஒன்றுமே தெளிவாக தெரிவதில்லை. அதை போன்று அஞ்ஞானிகளும் மனோதிடமற்றவர்களும் யோகியின் முன் நிற்கும் பொழுது செய்வது அறியாது ஊமையாய் நிற்கின்றனர். 79. உத்தமர்களாகிய யோகிகளின் வார்த்தைகள் எங்கும் என்றும் நிலைத்து நிற்கும். அவற்றை கேட்பதற்கு ஆளில்லை, எனினும் அவற்றிற்கு அழிவில்லை. அனுபவித்து அறிந்த யோகிகளின் வார்த்தைகள் கல்லில் செதுக்கிய சொற்களை போன்றவை. ஆனால் சாதாரண இல்லறவாசியின் வார்த்தைகளோ பலகை மேல் சுண்ணாம்பு கட்டியால் எழுதிய வார்த்தைகள் போன்றவை. என்பது அன்பின் முதிர்ந்த நிலையே பக்தி. பக்தி என்பது உலகெங்கும் விரிந்து பரந்து ஒழுகும் பிரேமமே. துவைத கண்ணோட்டம் இல்லாமல் எல்லாவற்றிலும் ஒரே ஆத்மாவை காண்பதுதான். பரமாத்மாவில் சர்வ சராசரங்களை சர்வ சராசரங்களில் பரமாத்மாவை காண்பதுதான். சில்லறை நாணயத்தையோ உணவையோ தட்சிணையையோ கொடுப்பதல்ல பக்தி. உணவு கொடுப்பதும் அதனை உண்பதும் பக்தி அல்ல, அது மனதின் சபலம். அருந்துவதும் உண்பதும் சூக்கும நிலையில் இருக்க வேண்டும். யுக்தி விசாரணை என்னும் நீரை அருந்துக, யோக சாதனை என்னும் உணவினை உண்க. அதாவது உணவு கொடுப்பதும் அதை உண்பதும் பக்தி அல்ல, அது மனதின் சபலம். அருந்துவதும் உண்பதும் சூக்கும நிலையில் இருக்க வேண்டும். யுக்தி விசாரணை என்னும் நீரை அருந்துக, யோக சாதனை எனும் உணவினை உண்ணுக. 81. பௌதீக இன்பங்களை பெறுவதற்கு என அமைந்ததல்ல பக்தி. பக்திக்கு இயற்கையுடனோ புற உலகச் செயல்களுடனோ எவ்வித தொடர்பும் இல்லை. பக்தி தொல்லைகளை ஒழிப்பதற்கு என உள்ளதல்ல.
உண்மையில் இப்பக்திக்கும் தொல்லைக்கும் இடையே எவ்வித தொடர்பும் இல்லை. பரமாத்ம பிரேமமே பக்தனின் உத்தம பண்பு, ஆத்ம அனுபூதியே. இத்தகைய பக்தியில் நின்று பின்வாங்குதல் கூடாது. இத்தகைய பக்தியினின்று பின்வாங்குதல் கூடாது. இப்பக்தி மார்க்கத்தின் மூலம் பரமாத்மாவை காண வேண்டும். எவ்வாறு உடும்பு கோட்டையின் சுவரை விடாமல் இறுக பற்றி கொள்கின்றதோ அதை போன்று அசைக்க முடியாத நம்பிக்கை, தன்னலமற்ற தீவிர பக்தி போன்றவை இதய கமலத்தில் எப்பொழுதும் நிறைந்திருக்க வேண்டும். பக்தி யுக்தியின் மூலம் சக்தியுடன் ஒன்றாக வேண்டும். அத்தகைய பக்தியால் மனம் அதனுடைய எல்லா களங்கங்களிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு புனிதமடைகிறது. இத்தகைய தன்னலமற்ற தன்மையை திடமாக்கு. இத்தகைய பக்தியை மேலும் மேலும் வளர்த்துக்கொள். 82. நீர் ஒழுகும் இடத்தில் சேறு இருப்பதில்லை. அவ்விடம் தூய்மையாய் இருக்கும். சேறு என்பது அஞ்ஞானம். நீரின் ஒழுக்கே பக்தி. நீரில்லாத பாத்திரத்தால் பயன் என்ன? அதன் மூலம் தாகத்தை தணிக்க முடியுமா? முடியாது. நீர் என்பது ஞானம், பாத்திரமே பக்தி. ஆத்ம ஞானம் இல்லாத பக்தி வெறும் மூடபக்தி. அதன் மூலம் துன்பத்தை நீக்க முடியாது. திடீரென சாமியாட்டம் ஆடுகிறார்களே, அது பக்தி அல்ல, ஏமாற்றும் தந்திரம். தந்திரம் என்பது கீழ்நோக்கி செல்லும் மார்க்கமே. தந்திரம் சரீர முக்கியத்துவம் உடையது. பக்தி ஆத்ம ஒளி பெற்றது. ஆத்ம சக்தியின் முன் தந்திரம் வலுவிழந்த வெறும் சக்கையே. 83. காற்றின் முன் வைக்கப்பட்ட பஞ்சு போன்றது மனம். ஒவ்வொரு கணமும் மனம் வெளி உலக விவகாரங்களை நோக்கி ஓடுகிறது. அப்பஞ்சின் மேல் நீர் தெளித்தது போன்ற நிலையே பக்தி. பரமாத்ம பிரேமத்தில் ஈடுபட்ட மனம் உள் நோக்கி ஒடுங்குகிறது. ஆத்ம அனுபூதியை பெறும் பக்தி மார்க்கத்தை பின்பற்றும் போது மனம் சாந்தி அடைகிறது. 84. மனம் கீழ்த்தரமான சலனமே. மனதின் கீழ்த்தரமான சலனமே அறிவற்ற நிலை. அதாவது 84 மறுபடியும் படிக்கிறேன். மனதின் கீழ்த்தரமான சலனமே அறிவற்ற நிலை. இந்த அறிவின்மையே தீண்டத்தகாதவன் என அழைக்கப்படும் பறையன். ஏனையோரிடம் காட்டும் ஏளனம், வஞ்சனை, அகங்காரம், பொறாமை, வெறுப்பு போன்றவையே இப்பறையனின் லட்சணங்கள். தோல் கருத்தவனும் அழுக்கு உடை அணிந்தவனும் பறையன் அல்லன். தலைப்பாகை அணிந்து கைக்கடிகாரம் கட்டியவனும் கூட மாறுபட்ட குணங்களை பெற்று வந்தால் பறையனே, தன்னலக்காரனே பறையன். பறையன் எனப்படும் இவ்வேறுபாடு சரீரத்திற்கு வெளியேதான். உள்ளே நுழைந்து பார்த்தால் அனைவரும் ஒன்றே. புலையன் என்பதெல்லாம் மனதின் சபலமும் அறியாமையுமே. புலையன் தொட்ட சுண்ணாம்பை பிராமணன் பயன்படுத்துவது இல்லை. புலையனுடன் ஒரே பாயில் அமருவதில்லை. ஒருவன் இவ்வாறு செய்யும் பொழுது அதனை பார்த்தும் கேட்டும் வளரும் ஏனையோரும் கண்மூடித்தனமாக அதனை பின்பற்றுகின்றனர். எல்லா மனிதரிடத்தும் விளங்குவது ஒரே ஆத்ம சைதன்யம்தான் என்னும் பேர் உண்மையை மனிதன் மறந்திருக்கிறான்.
85. நீ வேதனையையும் துன்பத்தையும் உணர்கிறாய். அதேபோன்று ஏனையோருக்கும் வேதனையும் துன்பமும் உண்டு என்பதை உணர்ந்து நீ அவர்களை துன்புறுத்தாமல் இருக்க முயற்சி செய். இதற்கு மேலான தர்மம் இல்லை. இதுவே மிக உயர்ந்த ஆத்ம தர்மம். உனக்கு பசி வருவதை நீ உணர்கிறாய். எனவே மற்றவர்கள் பசியை போக்க நீ உதவி செய். உனது லட்சியம் எதுவோ அதுவே அனைவரின் லட்சியமும் என்பதை மறந்து விடாதே. துக்கத்தில் இருந்து மீள்வது, ஆனந்தத்தை பெறுவது போன்றவையே உனது லட்சியம் எனில் ஒவ்வொரு உயிரும் அவ்லட்சியத்தை நோக்கியே பயணம் செய்கிறது என்பதை உணர்ந்து கொள். உன் வாழ்வின் லட்சியமே இந்த ஆத்ம தர்மமாக இருக்கட்டும். இவ்வாறு இந்த பாகத்தை நிறைவு செய்கிறேன். அடுத்தது 8வது பாகம் உங்கள் ஜெகதீசன் கோயில்பட்டியிலிருந்து தொடருவேன். அதனுடைய எண் 86. ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். ஓம் ஓம்.
Thank you for watching.